எஸ்ஐஆருடைய உண்மை தேர்தல் ஆணையத்தினுடைய எஸ்ஐஆரினுடைய உண்மை நிலையை தெரிந்தும் தெரியாமல், புரிந்தும் புரியாமல், அறிந்தும் அறியாமல் எதிர்கட்சிகள் திமுக மற்றும் கூட்டணி கட்சிகள் மக்களை குழப்ப நினைக்கிறார்கள். தேர்தல் ஒரு மாநிலத்திலே நியாயமாக நடக்க வேண்டும். மக்கள் விரும்பக்கூடிய ஆட்சியாளர்களை அவர்கள் சரியாக முறையாக தேர்ந்தெடுக்க வேண்டும் என்றால் எஸ்ஐஆர் மிக அவசியம். அவசியம். அந்த பணி தற்போது நடந்து கொண்டிருக்கிறது.
சார், இப்ப பீகார் தேர்தல் முடிவுகள் வெளிவந்திருக்கு.
சார், இந்த கோவை மதுரைக்கான அந்த மெட்ரோ ரயில் திட்டம் வராது அப்படின்னு.
பீகார் தேர்தல் முடிவுகள்லாம் வெளியே வந்திருக்குது. இப்ப அதே வந்து 2026 தமிழ்நாட்டிலையும் வந்து அந்த இது எதிரொலிக்குமா?
நீங்க தமிழகத்தை பொறுத்தவரையில என்டிஏ கூட்டணி, அதிமுக தலைமையிலான அதிமுக, பாஜக, தமாக மற்றும் கூட்டணி கட்சிகள், ஒத்த கட்சியுடைய கூட்டணி கட்சிகள் இன்றைக்கு முதலணியாக வெற்றி அணியாக மக்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அதனுடைய பிரதிபலிப்பு வெற்றி உறுதியாகத்தான் இருக்கிறது, பிரகாசமாக இருக்கிறது.
சார், இந்த கோவை மதுரை மெட்ரோ திட்டம் வராது அப்படின்ற மாதிரியான.
கோவை மதுரை மெட்ரோ திட்டம் மத்திய அரசு கொண்டு வரும். இன்றைக்கு தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்கு பல்வேறு நிலையிலே மத்திய அரசு துணையாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே மெட்ரோ திட்டத்தை பொறுத்தவரையிலே மெட்ரோ திட்டத்திற்கான கூடுதல் தகவல்களை மட்டுமே மத்திய அரசு கேட்டிருக்கிறது தவிர மெட்ரோ திட்டத்தை ஒருபோதும் மத்திய அரசு முடக்காது. ஏனென்றால் முதல் மெட்ரோ திட்டம் சென்னையில் கொடுத்ததே என்டிஏ அரசு, பிரதமர் தான். தொடர்ந்து தமிழகத்தினுடைய வளர்ச்சியிலே பல துறையிலே மத்திய அரசு அக்கறை கொண்டதாக செயல்பட்டுக் கொண்டிருக்கும் போது இது போன்ற செய்திகளை தமிழக அரசு திரித்து பேசுவது என்பது, குறிப்பாக பிரதமர் வருகின்ற அன்றைக்கு திரித்து பேசுவது என்பது ஏற்புடையதல்ல. மக்கள் தமிழக அரசை நன்கு புரிந்து வைத்திருக்கிறார்கள். பிரதமருடைய தமிழகத்தினுடைய வருகை விவசாயம் சார்ந்த வருகை. இந்த வருகை இந்திய விவசாயிகளுக்கு மிக பெருமை சேர்க்கிறது. குறிப்பாக தமிழகத்திலே நடக்கும் இந்த நிகழ்வு விவசாய பெருங்குடி மக்களுடைய வருங்கால வாழ்வாதாரம் செழிக்க அடித்தளமாக இருக்கும் என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன்.
இதே பிரதமர் தான் 3 வேளாண் சட்டங்களை போட்டு.
சார், இன்னைக்கு பிரதமர் வருகையில வந்து அதிமுக பாஜக கொடிகள் இருக்குது, தமாக கொடிகள் எங்கேயுமே பார்க்க முடியல. தமாக கொடிகள் எங்கேயுமே இல்லாம.
தமாக தலைவரே வந்திருக்க, என்ன?